ட்ரம்ப்புக்கு செமடி. அமெரிக்க நீதிமன்றம் கொடுத்த ஷாக் தீர்ப்பு உலக வர்த்தகமே கலங்கி போச்சு. அமெரிக்க அதிபர் donald trump பல நாடுகள் மேல அதிக வரி போட்டு கலக்கிக்கிட்டு இருந்தாரு. சீனா, இந்தியா, ரஷ்யான்னு யாருக்கும் விதிவிலக்கு இல்ல. உதாரணத்துக்கு நம்ம இந்திய பொருட்களுக்கு 25% வரி போட்டு, அப்புறம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறோம்னு சொல்லி இன்னும் ஒரு 25% ஏத்தி மொத்தம் 50% ஆக்கினாரு. ஆனா இப்போ திடீர்னு அமெரிக்க நீதிமன்றம் அதிபர் போட்ட இந்த வரியெல்லாம் சட்டவிரோதம், இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்திருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, வரி போடுற அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதிபருக்கு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் மட்டும்தான் இருக்கு. ஆனா ட்ரம்ப் அதையும் மீறி மொத்த அதிகாரத்தையும் எடுத்திருக்காருன்னு சொல்லிருக்கு. இந்த தீர்ப்புனால உலக நாடுகள் எல்லாம் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் சும்மா இருக்க மாட்டாரு. இந்த தீர்ப்பு அமெரிக்காவை அழிச்சிடும், நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுவேன்னு மிரட்டி இருக்கிறாரு. இப்போ ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பும் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் மேலதான் இருக்கு. அங்கேயும் ட்ரம்ப்புக்கு எதிரா தீர்ப்பு வந்தா அவருடைய வர்த்தக கொள்கைகள் எல்லாம் அப்படியே தலைகீழா மாறிடும். வெளிநாட்டு பொருட்களை வாங்குறது ஈஸியாகும், விலை குறையும். அப்போ உலக பொருளாதாரம் எப்படி மாறும்னு பார்க்கலாம்.